ஃப்ரெண்ட்ஸ், உங்க வெஹிக்கிள் இருக்கு இல்லையா, அதுல கியர் வந்து போட முடியல. நிறைய பேர் சொல்லுவீங்க இல்லையா, கியர் கடிக்குது, gear shift பண்ண முடியல, கியர் ஸ்டக் ஆகுது, இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்ணீங்க அப்படின்னீங்கன்னா, அதாவது மேனுவல் கியர் பாக்ஸ்ல இந்த இருக்குது இல்லையா, இப்போ வந்து இது ஒரு ஸ்விஃப்டோட கியர் பாக்ஸ் தாங்க. நம்ம வந்து ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிறோம். இது வந்து பாத்தீங்கன்னா இன்புட் ஷாஃப்ட் அப்படின்னா மெயின் ஷாஃப்ட்னு சொல்லுவோம். இதுதான் கவுண்டர் ஷாஃப்ட் இந்த இருக்குது இல்லையா. இதுல என்ன ப்ராப்ளம்னா செகண்ட் கியர் வந்து ஷிஃப்ட் பண்ண முடியல அப்படின்னு கஸ்டமர் சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் கியர்ல இருந்து செகண்ட் கியர் போடுறப்போ இல்ல தேர்ட் கியர்ல இருந்து செகண்ட் gear down பண்றப்போ கியர் வந்து ஷிஃப்ட் பண்ண முடியல. பட் நியூட்ரல் பண்ணிட்டு செகண்ட் கியர் போட்டோம் இல்ல டேரக்டாக நம்ம செகண்ட் கியர் போட்டுட்டோம் அப்படின்னா ஓகே. ஆனா கியரை டவுன் பண்ணும்போதோ ஷிஃப்ட் பண்ணும்போதோ கொஞ்சம் கடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு என்ன ப்ராப்ளம்னு பாத்தீங்கன்னா இந்த இருக்குது இல்லையா சிங்க்ரோனைசர், இதுதாங்க ரீப்ளேஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து ஸ்விஃப்டோட ஐசன் கியர் பாக்ஸ்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் டீசல் இன்ஜின்ல வர்றது. அந்த கியர் பாக்ஸ்ல செகண்ட் கியர் வந்து ப்ராப்ளம்க்கு இதுதாங்க அதோட part number two double four three zero M eight six J double zero இருக்குது இல்லையா, இதுதான் அதோட பார்ட் நம்பர். இதுதான் அந்த சிங்க்ரோனைசர், இதுதாங்க ப்ராப்ளம். இந்த இதுல இதுக்கு மாத்தி இருக்கிறது எந்த இடம் அப்படின்னா இந்த இருக்குது இல்லையா, இதுதாங்க அந்த சிங்க்ரோனைசர். இது சிங்க்ரோனைசர் ஹப்னு சொல்லுவோம். இதுதான் ஸ்லீவ். இதுல அந்த ஃபோர்க் வந்து கியரை இந்த மாதிரி ஷிஃப்ட் பண்ணுங்க. இந்த இதுதான் நீங்க கியர் லிவர் வந்து first gear second gear travel பண்ணோம் இல்லையா, அது இதுதாங்க காரணம். இதுதான். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணீங்க அப்படின்னீங்கன்னா நீங்க செகண்ட் கியர் தான் ப்ராப்ளம்னு சொல்லியிருந்தாங்க. பட் நம்ம ஃபர்ஸ்ட் கியருக்குமே சிங்க்ரோனைசர் வந்து ரீப்ளேஸ் பண்ணிட்டோங்க. இதே கியர் லிவர் வந்து ரிட்டர்ன் ஆகுது gear shift பண்றதுக்கு அப்புறம், இப்போ செகண்ட் கியர்ல வச்சிருக்கிறோம், டக்குன்னு நியூட்ரல் ஆகிருது அப்படின்னா இதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கோன் சொல்லுவோம், சிங்க்ரோனைசர் கோன், அது வந்து கம்ப்ளீட்டா தேஞ்சிருச்சு அப்படின்னாலும் அது ரீப்ளேஸ் பண்ணாதாங்க அந்த மாதிரி ப்ராப்ளம்க்கு வந்து ப்ராப்ளம் வந்து கிளியர் பண்ண முடியும்.